ஆட்சியில் பங்கு கேட்கும் கட்சிகளின் கோரிக்கை சரியா என்றும், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றும் மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு தேனி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
வரும் தேர்தலை பொறுத்த மட்டும் எந்த கட்சிக்குமே பெரும்பான்மை கிடைக்காது. அதனால கூட்டணி கட்சிகளுக்கு கட்டாயம் பங்கு கொடுத்து தான் ஆகணும். கொடுத்தா தான் ஆட்சியை அவங்க தொடர முடியும். யாருனாலுமே நிலைச்சு நீடிச்சு முடிக்க முடியும்.
கூட்டணி ஆட்சி அமைஞ்சா நல்லா தான் இருக்கும். கூட்டணியில் பங்கீடு தர முடியாது. இப்படி இருக்கிறது நல்லாதே இருக்குது. அப்படி கூட்டணி பங்கீடு கேட்டால் மக்களுக்கான திட்டம் வந்து சேராது.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி ஆட்சிங்கிறது வந்து சாத்தியமற்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு கட்சி வந்து பெரும்பான்மையாக ஆட்சி அமைச்சாத அந்த கட்சி மாநிலத்துக்கு தேவையான தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியும். இப்போ இருக்க ஆட்சி, இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி மிகச்சிறப்பாக மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அவங்களே ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி விரும்புகிறேன்.
தமிழ்நாட்டில் வந்து எந்த கட்சி தலைமை ஏற்றாலும் தலைமை ஏற்கிற கட்சி தான் ஆளணும். கட்சிக்கு கட்சிக்கும் ஆட்சிக்கும் எந்த ஒரு பிரிவு இல்லாமல் ஒற்றுமையாக தான் ஆளணும். கூட்டணிகள் பூரா தலைமை ஆள்ற சொல்லுபடி கேட்டு கட்சிகளை பின் பின்வழி நடத்தி நல்ல முறையில் நடந்தால் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது.
கூட்டணி ஆட்சிங்கிறது வே வேஸ்ட்டுங்க. தனியாக தனியாக இருந்தால் தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். அதனால் தனி கட்சி தாங்க நல்லது. தனியாக.
கூட்டணி ஆட்சிங்கும் போது நடக்கும்போது அது பல பேர் பல விஷயங்களை சொல்லுவாங்க. அது மக்களுக்கு அந்த திட்டங்கள் போய் சேராது. தனிச்சு நின்று ஒரு ஆட்சி நடத்தாச்சுன்னு சொன்னால் அது உண்மை நிர்வாகத்தனமாக நல்லா இருக்கும். மக்களுக்கு வந்து இதனால பலனடைவாங்க. அதே மத்தியில தான் கூட்டாட்சி, மாநிலத்தில் வந்து சுயாட்சிங்கிறது வந்து அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. கூட்டணி ஆட்சிங்கிறது வந்து மாநிலத்தில் அது எப்பயுமே சரிப்பட்டு வராது.
மக்கள் குரல் பகுதியில் தேனி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.